Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort. முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
இந்திய அரசே, இந்திய அரசே, இந்திய அரசே, இந்திய அரசே, மீனவர் எல்லாம் இந்தியரா? மீனவர் எல்லாம் இந்தியரா? மீனவர் எல்லாம் இந்தியரா? மீனவர் எல்லாம் இந்தியரா? இல்லை அவர்கள் அந்நியரா? இல்லை அவர்கள் அந்நியரா? இல்லை அவர்கள் அந்நியரா? இல்லை அவர்கள் அந்நியரா?
மீன் பிடிச்சு அவனை படுகொலை செய்யறான். நான் ஒரே கேள்வி தான் கேட்கிறோம், எங்க மீனவனை படுகொலை செஞ்சுட்டே இருந்தேன்னா உன் கம்பெனி இங்க இருக்காது, நாங்களெல்லாம் புறக்கணிப்போம், உன் கம்ப கடையில போய் வாங்குறது எவனும் இருக்க மாட்டான். எந்த தமிழனும் மான தமிழன் என்று சொல்லக்கூடிய சுயமரியாதை மிக்க எந்த தமிழனும் இந்த நிறுவனத்திடம் இது மேல் போய் பொருள் வாங்கக்கூடாது. அப்ப சட்டமன்ற தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துங்கள் அப்படிங்கிறத முன்வைத்து தான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இன்னொன்னு சொல்லிக்கொள்ள விரும்புறோம், இப்பொழுது சொல்லிவிட்டு அறிவித்து விட்டு இந்த டம்ரோ கடையை முற்றுகையிடுறோம்னு சொல்லி அட்ரஸ் சொல்லி தேதி சொல்லி நேரம் குறிச்சு வந்திருக்கிறோம். இனிமேலும் இலங்கை அரசு சொல்ல விரும்புறோம், இனிமேல என் மீனவனை அடிக்கணும்னு நினைச்சேன்னா நாங்க நேரம் சொல்லிட்டு வர மாட்டோம், என்னைக்கு இந்த கடை மட்டும் நிப்போன்னு யாருக்கும் தெரியாது.
சார் அது என்ன சார் பர்டிகுலராக?
அதனால இந்திய அரசு இந்திய அரசு தமிழ்நாட்டு மீனவனை காப்பாத்தலைன்னா சிங்களவனோட கடையை தமிழ்நாட்டில் நடத்த முடியாதுன்னு இந்திய அரசுக்கு சொல்ல விரும்புறோம். காலத்துல இதுக்கான எல்லா நான் அன்றைக்கு கத்தி படத்துக்கு எதிராக லைகா ப்ரொடக்ஷனுக்கு எதிராக பெரிய போராட்டத்தை நடத்தி கைதானோம், வழக்கு வாங்கினோம். அன்றைக்கு சீமான் என்ன சொன்னாரு, கத்தி படத்துக்கு ஆதரவாகவும் லைகா ப்ரொடக்ஷனுக்கு ஆதரவாகவும் பேசினார். இன்றைக்கு வரைக்கும் அவர் வந்து நெய்தல் படையை கட்டுவேன்லாம் பேசினவர் இன்றைக்கு மீனவருக்கு ஒரு போராட்டத்தை கூட செய்யல. ஆனால் நாங்கள் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் போராட்டத்தை நடத்திட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு நிறுவனத்தையும் அடையாளப்படுத்துறோம். நிறுவனத்தை அடையாளப்படுத்துவது எங்களோட வேலைங்க. அவங்களுக்கு வலுக்கட்டாயமா கையை பிடிச்சி நிறுத்த முடியாது. தமிழ்நாடு அரசு லைகா ப்ரொடக்ஷன்ஸ் எப்படி நடத்துற, எப்படி டம்ரோ நிறுவனம் நடத்துற, இங்க சட்டமன்ற தீர்மானம் இருக்குது அப்படின்னு கேட்கணும். தமிழ்நாடு அரசு தான் பொருளாதார தடை இன்று தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. அன்றைக்கு வந்து அதிமுக அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து திமுக ஆதரித்தது. அப்ப இரண்டு கட்சிகளும் சேர்ந்து சிங்கள நிறுவனம் ஏன் நடக்குதுன்னு சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
ஊடக நண்பர்களுக்கு எங்களது வணக்கங்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களது போராட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் கொண்டு செல்லக்கூடிய ஊடக நண்பர்களுக்கு எங்களது வணக்கங்கள். தமிழ்நாடு மீனவரை தொடர்ச்சியாக இலங்கை அரசு படுகொலை செய்து வருகிறது. இது கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வரக்கூடிய படுகொலை. எட்நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை இந்திய அரசு இது குறித்தான எந்த விதமான தீர்வையும் எட்டவில்லை. இந்த எட்நூத்தி ஐம்பது பேர் படுகொலைக்கு இதுவரைக்கும் ஒரு கொலை வழக்கை கூட இந்திய அரசு பதிவு செய்யலை.
ஆனால் மகாராஷ்டிராவினுடைய மீனவன் பாகிஸ்தானுடைய கடல் படையால் கொலை செய்யப்பட்டால் அதுக்கு கொலை வழக்கு பதிவு பண்றாங்க. குஜராத்திலுடைய மீனவன் தாக்கப்பட்டால் அதற்கு வழக்கு பதிவு செய்கிறாங்க. அதுக்கு மோடி வெளிப்படையாகவே ட்விட்டர்ல வந்து கண்டனம் தெரிவிக்கிறாரு, தூதரை அழைத்து கண்டிக்கிறாங்க, நெருக்கடி கொடுக்குறாங்க, எல்லாம் செய்யறாங்க. ஆனா இலங்கையில் இருக்கிறவங்க மட்டும் தமிழ்நாட்டுக்காரனை கொலை செய்யலாம் அப்படின்னு எழுதி கொடுத்த மாதிரி முப்பத்தஞ்சு வருஷமா தமிழ்நாட்டு மீனவன் படுகொலை செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறான். இந்த மீனவர்கள் எட்நூறு பேருக்கும் அதிகமான இந்த மீனவர்கள் மீனவ தொழிலாளர்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அவங்க பெரிய முதலாளிகள்லாம் கிடையாது, ஏழை மீனவ தொழிலாளர்கள் அவங்க தான் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்ப ஏழை மீனவன் படுகொலை செய்யப்பட்டதுக்கு இது வரைக்கும் ஏன் நீதி கிடைக்கல அப்படிங்கிற கேள்வியை தான் நாங்கள் தொடர்ச்சியாக எழுப்பி வருகின்றோம். தோழர் கே எம் ஷெரீப் அவர்களுடைய தலைமையிலும் தோழர் குடந்தை அரசனோடு நாங்கள் நேரே ராமேஸ்வரம் சென்று அங்கே சந்தித்தோம். அந்த மீனவர்களை சென்று சந்தித்தோம். எங்களோடு எஸ்டிபிஐ உள்ளிட்ட தோழர் எஸ் ஆர் பாண்டியன் உள்ளிட்ட பல்வேறு தோழமைப்புகள்லாம் வந்திருந்தாங்க. அன்றைக்கு நாங்கள் கலெக்டரை பார்த்து கேட்ட பொழுது, ஏன் பிணக்கூராய்வு செய்யல, மலைச்சாமியின் உடல் கிடைச்சிருக்குது, ஏன் போஸ்ட்மார்ட்டம் செய்யலன்னு கேட்டோம். அதற்கு பதில் இல்லை. ஏன் கொலை வழக்கை பதிவு செய்யலன்னு கேட்டோம். அதற்கு வந்து இலங்கையினுடைய கடல் பகுதியிலே நடந்திருக்கிறது என்று சொன்னார். எவ்வாறு அதை உறுதி செய்தீர்கள் என்று கேட்டோம். அதற்கு பதில் இல்லை. அங்க காவல்துறை கண்காணிப்பாளரும் உடன் இருந்தார், எஸ்பியும் கூட இருந்தார். அப்ப இலங்கை கடல் பகுதியிலே இந்த படுகொலை நடந்துச்சு அப்படின்னு எப்படி இந்திய அரசு முடிவுக்கு வந்துச்சுங்கிற கேள்வி எழுப்புறோம். இது வரைக்கும் அதுக்கு பதில் இல்லை. அப்படியே இலங்கை பகுதியில் நடந்தாலும் கொலை கொலைதான். இலங்கை அரசும் இலங்கை கப்பல் படை மீது கொலை வழக்கை பதிவு செய்யணும். அது பதிவு செய்யக்கூடாதுன்னா ஒன்றும் கிடையாது. அப்ப இலங்கை அரசு ஏன் கொலை வழக்கை பதிவு செய்யலைன்னு இந்திய அரசு கேட்கல. அப்ப எங்கேயுமே ஒரு குற்ற வழக்கு பதிவு செய்யாம கொலை நடந்துகிட்டே இருக்குது. தமிழ் மீனவனை கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற விஷயம் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கு எந்த வழக்கையும் பதிவு செய்யல. இங்க இருக்க மீனவன் அந்த பகுதியில் போய் மீன் பிடிக்கிறதுக்கான உரிமத்தை, அதற்கான உறுதியை, அதற்கான ஒப்பந்தத்தை ஏன் இந்திய அரசு போடல? அதானி துறைமுகத்துக்காக ஒப்பந்தம் போடுறாங்க. இங்க இருக்கிற பெரிய கம்பெனிகள் அங்க போய் பிசினஸ் பண்றதுக்காக ஒப்பந்தம் போடுறாங்க. அதற்காக இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் போறாரு, வெளியுறவுத்துறை அமைச்சர் போறாங்க, இவர்கள் எல்லாம் பேசுறாங்க. ஆனால் மீனவன் மீன் பிடிப்பதற்கான ஒப்பந்தத்தை ஏன் மீறுகிறார்கள் இலங்கை அரசு என்று கேட்கவில்லை. இந்த சமயத்துலதான் நாங்கள் கடந்த முறை இதே போன்று ஒரு மீனவன் படுகொலை செய்யப்பட்ட போது சொன்னோம், போஸ்ட்மார்ட்டம் பண்ணுங்க, கொலை வழக்கு பதிவு செய்யுங்கன்னு சொன்னோம். ராஜ்கிரண் என்கின்ற மீனவர் கோட்டைப்பட்டினத்திலிருந்து சென்றவர், அவரை வந்து சித்திரவதை செய்து படுகொலை செய்திருந்தாங்க. அன்றைக்கும் தமிழ்நாடு காவல்துறை கொலை வழக்கை பதிவு செய்யல. அப்புறம் உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகு புதைக்கப்பட்ட உடலை எடுத்து மறுகூராய்வு செய்தாங்க. ஆனால் கொலை வழக்கை பதிவு செய்யல. இப்பவும் அந்த மதுரை நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்ளாமல் இங்க போஸ்ட்மார்ட்டமே செய்யாம புதைச்சிருக்கிறாங்க, கொலை வழக்கும் பதிவு செய்யல. இந்த சட்டவிரோத நடவடிக்கைகள் என்பது இலங்கைக்கு ஆதரவாக இருப்பதாகத்தான் நாங்கள் உணர்கிறோம். இதற்கு நாங்கள் இந்திய அரசை குற்றம் சாட்டுகிறோம். திமுக அரசும் இந்த கொலை வழக்கை பதிவு செய்வதில்லை என்று திமுக அரசிற்கும் எங்களது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயத்துல சிங்களவனுடைய கடை இங்க இந்தியா முழுக்க மிகப்பெரிய அளவுக்கு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய டம்ரோ என்று சொல்லப்படுகின்ற இந்த நிறுவனம், இது வந்து தென்னிந்தியாவிலே மிகப்பெரிய பர்னிச்சர் கம்பெனி. தமிழ்நாட்டில் நாற்பது இடத்துல இந்த கம்பெனி இருக்கிறது. எல்லா ஊர்லயும் இருக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. இது ஒரு சிங்களவனுடைய நிறுவனம். நாம் இந்த நிறுவனத்தில் இதற்கு தொந்தரவு செய்ததில்லை. அவர்கள் இங்கு அமைதியாக வணிகம் செய்கிறார்கள். நாம் ஆதரித்து தமிழர்களோட ஆதரவோடு தான் இந்த நிறுவனம் பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட நூத்தி எழுபது கிளைகள் இந்தியாவில் இருக்கிறது. ஐநூறு அறுநூறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் மட்டும் சம்பாதிக்கிறான். ஐநூறு அறுநூறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் சம்பாதிக்கக்கூடிய இந்த தம்ரோ நிறுவனம் என்று சொல்லப்படுகின்ற இந்த சிங்களவனுடைய நிறுவனத்தை நாம் அனுமதிக்கிறோம். ஆனால் கால் கஞ்சிக்கும் அரை வயிற்றுக்குமாக போராடுகின்ற மீனவன் அங்க போய் மீன் பிடிச்சு அவனை படுகொலை செய்யறான். நான் ஒரே கேள்விதான் கேட்கிறோம், எங்க மீனவனை படுகொலை செஞ்சுட்டே இருந்தேன்னா உன் கம்பெனி இங்க இருக்காது. நாங்களெல்லாம் புறக்கணிப்போம். உன் கம்ப கடையில போய் வாங்குறது எவனும் இருக்க மாட்டான். எந்த தமிழனும் மான தமிழன் என்று சொல்லக்கூடிய சுயமரியாதை மிக்க எந்த தமிழனும் இந்த நிறுவனத்திடம் இது மேல் போய் பொருள் வாங்கக்கூடாது. அந்த நிறுவனத்தை நாங்கள் வந்து வன்முறையால மூட வேண்டிய அவசியம் இல்லை. தமிழர்கள் நீங்க சுயமரியாதை உணர்வோடு நீங்கள் இந்த மீனவனுக்கு துணையாக இருக்கிறீங்க. அந்த ஏழை குடும்பத்துக்கு நாங்களும் துணையாக இருக்கிறோம், அந்த மீனவன் படுகொலை செய்யப்படுவதை கண்டிக்கிறோம் நினைச்சீங்கன்னா இந்த நிறுவனத்திட இனிமேல் பொருள் வாங்காதீங்க. தமிழ்நாட்டுல மட்டும் நாற்பது கடைகள் வச்சிருக்கிறான் அவன், இதுல சம்பாதிக்கிறான் அவன். அப்ப நம்ம கிட்ட இருந்து பொருளை வாங்கி நம்ம கிட்ட இருந்து பணத்தை சம்பாதிச்சு நம்ம மீனவனை படுகொலை செய்யக்கூடிய இந்த கம்பெனிகள் எதற்கு என்பதைத்தான் இப்பொழுது கேள்வியாக எழுப்புகின்றோம். தோழர் கே எம் ஷெரீப் அவர்களும், தோழர் குடந்தை அரசன் அவர்களும், தோழர் கரீம் அவர்களும் மற்றும் தோழர் குமரன் அவர்களும் இங்கே பங்கு போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறாங்க. வரக்கூடிய அடுத்த ஒரு வாரம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய இந்த கடைகளுக்கான முற்றுகை போராட்டம் நடக்க இருக்கிறது. திங்கட்கிழமை பன்னெண்டாம் தேதி மதுரையிலே டம்ரோ கடை வந்து மூடப்படுகிறது. பதிமூன்றாம் தேதி தூத்துக்குடியில முற்றுகை போராட்டத்தை நடத்துகின்றோம். பதினான்காம் தேதி திருச்சியில முற்றுகை போராட்டத்தை நடத்துகின்றோம். பதினாறாம் தேதி தஞ்சாவூரில் முற்றுகை போராட்டத்தை நடத்துகின்றோம். இருபதாம் தேதி வேலூர் நடத்துகிறோம். இதே தினத்தில் இன்று கோவையிலே தோழர் கோவை ராமகிருஷ்ணன் அவர் தலைமையிலும், தோழர் நாகை திருவள்ளுவர் தலைமையிலும், தோழர் வெண்மணி உள்ளிட்ட தோழர்கள் பங்கேற்க அங்க முற்றுகை போராட்டம் நடக்குது.
சரிங்க சார்.
அப்ப தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்துறோம். இந்த கடையை இது வந்து கால் இதுக்கான காரணம், இந்த பொருளாதார தடை கொண்டு வர்றதுக்கான காரணம், இந்த கடையை மூடுறதுக்கான காரணம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல தமிழ்நாடு சட்டசபையில அனைத்து கட்சிகளோட ஒத்துழைப்போடு இலங்கையின் மீது பொருளாதார தடை வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இல்லை ஒரு
அப்ப சட்டமன்ற தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துங்கள் அப்படிங்கிறத முன்வைத்து தான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இன்னொன்னு சொல்லிக்கொள்ள விரும்புறோம், இப்பொழுது சொல்லிவிட்டு அறிவித்து விட்டு இந்த டம்ரோ கடையை முற்றுகையிடுறோம்னு சொல்லி அட்ரஸ் சொல்லி தேதி சொல்லி நேரம் குறிச்சு வந்திருக்கிறோம். இனிமேலும் இலங்கை அரசு சொல்ல விரும்புறோம், இனிமேல என் மீனவனை அடிக்கணும்னு நினைச்சேன்னா நாங்க நேரம் சொல்லிட்டு வர மாட்டோம். என்னைக்கு இந்த கடை மூட நிப்போன்னு யாருக்கும் தெரியாது.
சரி, அது என்ன சார் பர்டிகுலராக?
அதனால இந்திய அரசு இந்திய அரசு தமிழ்நாட்டு மீனவனை காப்பாத்தலைன்னா சிங்களவனோட கடையை தமிழ்நாட்டில் நடத்த முடியாதுன்னு இந்திய அரசுக்கு சொல்ல விரும்புறோம்.
அது பர்டிகுலர்
இதுக்கப்புறம் எங்க மீனவனை அடிச்சுட்டே இருந்தேன்னா உன் கடை இங்க இருக்காது.
சார்
இந்த கடையை நாங்கள் புறக்கணித்து இந்த கடையில பொருள் வாங்காம நாங்கள் திருப்பி அனுப்புவோம். இந்த கடை இழுத்து மூடப்படும், எங்களோட புறக்கணிப்பால் மூடப்படும். அடுத்த முறை இப்படி அடிச்சுட்டே இருந்தேன்னா சொல்லிட்டுலாம் வரமாட்டோம். எங்களோட மீனவ படகெல்லாம் நீ பிடிச்சி வச்சுட்டு இருந்தேன்னா அதை கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன்னா, சிறையில் அடிச்சு சித்திரவதை பண்ணேன்னா இங்க உன்னோட வணிகம் எப்படி நடக்குன்னு பார்ப்போம். இங்க வந்து சென்னையில் டம்ரோ பர்னிச்சர் மட்டும்தான் இருக்கு. இதை விட பல நிறுவனங்கள் தொழிற்சாலைகள் சிங்களம் நடத்திட்டு இருக்கிறான். அந்த பட்டியல் எங்களுக்கு வரது ரொம்ப நேரம் ஆகாது. அதற்கு எதிரான போராட்டமும் தீவிரமடையும் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இந்திய அரசு உடனடியாக, மோடி சர்க்கார் நெஞ்ச நிமித்திட்டே பேசுறது முக்கியம் இல்லை, எங்க மீனவனுக்கான நீதி கிடைக்கல அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான கடுமையான போராட்டம் இங்க நடக்கும். இந்த வாய்ஸ் அவடால் அண்ணாமலைக்கும் சேர்த்து சொல்லிக்கிறோம், நீ வந்து தமிழ்நாட்டுல இங்க இங்க தமிழ் தமிழ்நாட்டை கொச்சைப்படுத்துகிறது, இழிவுபடுத்துகின்ற வேலையை பாஜக செஞ்சிட்டு இருக்குது. உன்னால முடிஞ்சா இந்த இலங்கையை கண்டிச்சு இலங்கை ராணுவம் இந்த செய்த படுகொலைக்கெல்லாம் கொலை வழக்கை பதிவு செய்து அவர்களை சர்வதேச நீதிமன்றம் ஒப்படைக்க முடியுமான்னு பாருங்க. அது இல்லாம தமிழ்நாட்டுல பாரத் மாதா கிஜின்னு சொல்லிட்டு இருந்தேன்னா பாரத் மாதாக்காவை தான் பிடிச்சி அடிச்சிட்டு இருக்கிறான். அதை கேட்க துப்பு இல்லாத பாஜக இங்க தமிழ்நாட்டை கொச்சைப்படுத்தும் இழிவுபடுத்துவதும் வேலையை நாங்கள் இனிமேலும் அனுமதிக்க மாட்டோம். எங்களை எல்லாம் பார்த்து அடிக்கிறது கையோங்கூடி பிஜேபி காரன் ஏன் சிங்களவனை பார்த்தா அடங்கி போறான், இலங்கை அரசிடம் பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த வேலையெல்லாம் செய்யறானா என்ற கேள்வி எழுப்ப விரும்புகிறோம். இதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சியும் பேச வேண்டும். ராகுல் காந்தி ஏன் பேசவில்லை? ராகுல் காந்தி ஏன் பேசல? இந்த மீனவனை ஒரு அந்நிய நாடு அடிச்சிருக்குது, அந்நிய அந்நிய ராணுவம் கொலை செய்திருக்கிறது, ஏன் பேசல? நாங்கள் இந்தியாவிலிருந்து வரக்கூடிய இந்திய தேசிய கட்சிகளை நம்புவதில்லை. நீங்க இத்தனை மீனவன் படுகொலை செய்ய பொழுது பாரதிய ஜனதா கட்சியும் கைகட்டி வேடிக்கை பார்த்தது, காங்கிரசும் கைகட்டி வேடிக்கை பார்த்தது. ஆகவே எங்கள் மீனவனை பாதுகாப்பதற்கு நாங்கள் தான் இருக்கிறோம். நாங்கள் வீதிக்கு வருவோம், தொடர்ச்சியான போராட்டத்தை நடத்தி கொண்டிருப்போம்.
சார் அது என்ன சார் பர்டிகுலராக தம்ரோ நிறுவனம் மட்டும் முற்றுகை? ஏன்னா பல்வேறு நிறுவனங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. ஏன் லைகா ப்ரொடக்ஷன் கூட இலங்கை நிறுவனம் தான், ஸ்கைன்னு ஒரு மென்பொருள் நிறுவனம் டன்லப்பில் இருக்குது. ஏன் அதெல்லாம் போராட்டம் பண்ணாமல் பர்டிகுலராக தம்ரோ மட்டும் என்ன டார்கெட்?
இப்ப லைகா நிறுவனத்துக்கு எதிரான போராட்டம் நடந்தது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்
ஏன் நீங்கள் அப்படி கூட சொல்லியிருக்கலாம், நீங்கள் அந்த படத்தெல்லாம் பார்க்காதீங்க தமிழர்கள், அதை யாரும் முன்னெடுக்கலையே.
இல்ல? அது எல்லாத்தையும் முன்னெடுத்திருக்கிறோம்.
இது வரைக்கும் எடுக்கலையே. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே இந்த பிரச்சனை வந்தது.
அடிப்படையில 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 டம்ரோ நிறுவனம் சிங்களம் நடத்தப்படுகின்ற ஒரு நிறுவனம் அடிப்படையில. இப்ப நீங்க மற்ற நிறுவனத்து பேர்லாம் சொல்லியிருக்கிறீங்க, அது தகவலுக்கு ரொம்ப நன்றி. இந்த தகவல் இப்படி ஒண்ணு இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே இந்த கேள்வி வந்து நாம் தமிழர் சீமான்கிட்ட கொண்டு போய் இந்த கேள்வி முன் வச்சோம்.
என்ன சொன்னார் அவர்?
லைக் அவர் அப்போ சொன்னார்.
அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும்.
அது இல்லை இல்லைங்க, நான் சொல்கிறேன் இப்போ பர்டிகுலராக தம்ரோ நிறுவனம்ன்றது என்ன ஒரு அதில் பின்னோக்கம் ஏதாவது இருக்குன்ற கேள்வி எழும்ல.
டம்ரோ நிறுவனத்துல போராட்டம் ஆரம்பிச்சிருக்கோம்.
பர்டிகுலராக தம்ரோன்ட்டு
எதுக்கு இதுல பின்னோட்டம்? இதுல எதுக்கு இதுல பின்னோட்டம்?
ஏதாவது ஒரு நிறுவனத்தை நோக்கி
ஏதாவது
ஒரே ஒரு நிறுவனம் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பல நிறுவனங்கள் இலங்கை சம்மந்தப்பட்ட நபர்கள் வந்து நடத்திட்டு இருக்காங்க.
தானே ஒரு நிறுவனத்தை நோக்கி தானே போக முடியும்.
ஐநூறு கோடி
பர்டிகுலராக
இல்ல
சம்பாதிக்கிற நிறுவனம் இப்போதைக்கு தொடக்கத்துல அதான் இருக்குது.
தமிழ்நாடு முழுவதுமே தம்ரோவை நாங்கள் வந்து டார்கெட் பண்ணுறோம்.
இல்ல அதுதான் இப்ப சொன்னோம் நாங்க. இதுக்கப்புறமும் தாக்குதல் இது வந்து கடந்த ரெண்டு போராட்டங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல நடந்த ரெண்டு மீனவர் போராட்டத்தின் பொழுதும் நாங்கள் டம்ரோ கம்பெனியை எதிர்த்து நாங்கள் பண்ணுவோம்னு அப்ப எச்சரிக்கை விடுத்தோம். அப்ப நாங்கள் பண்ணல. மீன மீனவர் மீதான தாக்குதல் நிறுத்துங்கன்னு அப்ப சொன்னோம். அப்பவும் சொன்னோம் டம்ரோ நிறுவனத்துல ஆரம்பிப்போம், அப்புறம் இருக்கக்கூடிய சிங்கள நிறுவனத்தை நோக்கி எங்க அனைத்து நிறுவனத்தை நோக்கி போராட்டத்தை நடத்துவோம்னு சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கு குறிப்பாக ஒரு நிறுவனம், மக்களுக்கு தெரியக்கூடிய ஒரு நிறுவனத்தை நோக்கி நாங்கள் போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். மிச்சம் உள்ள இப்ப நான் பேசும் பொழுது கூட சொன்னேன், சிங்கள நிறுவனத்திற்கு எதிரான அனைத்து சிங்கள நிறுவனத்துக்கு இங்க தொழிற்சாலையெல்லாம் வச்சிருக்கிறான், அந்த தொழிற்சாலைக்கு எதிராகவெல்லாம் எங்களது போராட்டம் நிச்சயம் நடக்கும் என்பதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆனால் நிச்சயமா செய்வோம். நீங்களும் சில நிறுவனங்கள் பெயர்களை சொல்லியிருக்கிறீங்க. அந்த தகவல் கிடைத்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிக்கிறோம்.
உங்களுக்கு இது இந்த தகவல்லாம் தெரியாது. லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து
லைக்கா எது நாங்கள் தானே போராட்டம் பண்ணி வழக்கு வாங்கியிருக்கிறோம். அந்த வழக்கு இன்னும் இருக்க தானே செய்யுது.
ம் இல்லை சார், இப்போ பொதுமக்களை பொருட்கள் வாங்க வேண்டாம்னு ஒரு முன்னெடுக்கும் போது அவர்களுடைய ப்ரொடக்ஷனில் வர படத்தை வந்து பார்க்க வேண்டாம்னு சொல்லி நீங்கள் முன்னெடுக்கலாம்ல?
அப்போ அதனால நாங்கள் எங்களை தாண்டி யாரும் இங்க போராட்டம் நடத்தல. நிச்சயமா சொல்லுவோம், நிச்சயமா சொல்லியிருக்கோம். நாங்க கடந்த காலத்துல சொல்லியிருக்கோம்.
ஏற்கனவே சொல்லிருக்கோம் நம்ம.
கடந்த காலத்துல இதுக்கான எல்லா நான் அன்றைக்கு கத்தி படத்துக்கு எதிராக லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு எதிராக பெரிய போராட்டத்தை நடத்தி கைதானோம், வழக்கு வாங்கினோம். அன்றைக்கு சீமான் என்ன சொன்னாரு? கத்தி படத்துக்கு ஆதரவாகவும் லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு ஆதரவாகவும் பேசினார். இன்றைக்கு வரைக்கும் அவர் வந்து நெய்தல் படையை கட்டுவேன்லாம் பேசினவர் இன்றைக்கு மீனவருக்கு ஒரு போராட்டத்தை கூட செய்யல. ஆனால் நாங்கள் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் போராட்டத்தை நடத்திட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு நிறுவனத்தையும் அடையாளப்படுத்துறோம். நிறுவனத்தை அடையாளப்படுத்துவது எங்களோட வேலைங்க. அவங்களை போய் வலுக்கட்டாயமா கையை பிடிச்சி நிறுத்த முடியாது. தமிழ்நாடு அரசு லைகா ப்ரொடக்ஷன்ஸ் எப்படி நடத்துற, எப்படி டம்ரோ நிறுவனம் நடத்துற, இங்க சட்டமன்ற தீர்மானம் இருக்குது அப்படின்னு கேட்கணும். தமிழ்நாடு அரசு தான் பொருளாதார தடை இந்த தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. அன்றைக்கு வந்து அதிமுக அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து திமுக ஆதரித்தது. அப்ப இரண்டு கட்சிகளும் சேர்ந்து சிங்கள நிறுவனம் ஏன் நடக்குதுன்னு சொல்லணும். அது கண் துடைப்பாக இரண்டு கட்சிகளும் என்ன பண்றாங்கன்னா திமுக அதிமுக இந்த தீர்மானத்தை எல்லாம் நிறைவேற்றுகிறார்கள்.
இப்போ மத்திய அரசு போல மாநில அரசும் செயல்படுதுன்னு சொல்றீங்களா?
மத்திய அரசு கையில தான் ராணுவம் இருக்கு, இந்திய ராணுவம் இருக்கிறது.
இல்லை இல்லை, ம மத்திய அரசு போல நான்
மத்திய அரசு மோசமாக செயல்படுகிறது, படுகொலைக்கு துணை செய்கிறது.
ம்
மோடி அரசோ அல்லது அதுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் அரசோ ரெண்டு பேருமே இலங்கைக்கு துணை செய்து தமிழர்களை படுகொலை செய்கிறார்கள்.
சரிங்க. அதே போல் பெரும்பாலும் இந்த இலங்கை தொடர்புடைய பிரச்சனைகள் தான் மே செவன்டீன்த் வந்து முன்னெடுத்து போராட்டம் பண்ணுறீங்க. தமிழகத்தில் இந்த கள்ளக்குறிச்சி ம சாராய விபத்தில் நிறைய பேர் இறந்துருக்காங்க, அதில் பெரிய அளவில் கான்ட்ரிபியூஷன் இல்லையே, ஏன்?
போன வாரம் மாஞ்சோலைக்கு பண்ணோம். அது ஏன் உங்க ஊடகத்துல வரலன்னு எனக்கு தெரியல.
ம் இல்லை, பெரிய அளவில் கான்ட்ரிபியூஷன் இல்லை.
பெரிய அளவுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை செஞ்சோம். மாஞ்சோலைக்கான பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்தோம், ஒரு மாநாட்டை செய்தோம், பெரிய அளவுக்கு போராட்டங்களை செய்தோம். அதற்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய பல்வேறு நீட்டு இதுக்கான போராட்டங்களை செஞ்சோம். கள்ளக்குறிச்சிக்காக தோழர்கள் நேரடியாகவே போயிட்டு வந்தாங்க. இங்க இருக்க எல்லா விஷயங்களுக்கும் நாங்கள் போராடி கொண்டே இருக்கிறோம். நேற்றைக்கு கூட ஒப்பந்த ஊழியர்கள் சம்பந்தமான போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் செவிலியர்கள், ஆசிரியர்கள், மின்துறை ஊழியர்கள் இவர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படணும், தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படணுங்கிற போராட்டத்தில் கலந்துட்டு இருக்கிறோம். இந்த செய்திகள் எதுவும் வருவதில்லை பெரிய அளவுக்கு. நீங்க பெரிய பெரிய கட்சி தலைவர்களுக்கு தான் வந்து இங்கே தொலைக்காட்சி விவாதங்கள் ஊடகங்கள் அழைக்கிறீங்க. கட்சி தலைவர்கள் இல்லாம மற்றவங்களை அழைக்கிறதுல என்ன பிரச்சனை? போராடக்கூடிய இப்ப நீங்க இலங்கை மீனவர் பிரச்சனை சம்பந்தமா நீங்க எங்களை யாராவது அழைச்சிருக்கீங்களா? உங்க ஊடக விவாதங்கள்ல எங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்கீங்களா? ஆனா நாங்க தான் இங்க வீதியில போராடிட்டு இருக்கிறோம். ஆனால் இதுக்கு எதுவுமே செய்யாத, தமிழக மீனவனை பாதுகாப்பதற்கு எதுவுமே செய்யாத கட்சிகள் தான் தொலைக்காட்சி விவாதங்கள்ல தினந்தோறும் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. மாஞ்சோலை பிரச்சனைக்கு எதுவும் தீர்வு கொடுக்காத கட்சிகள் தான் இந்த விவாதங்களை, தொலைக்காட்சி விவாதங்கள்ல பேட்டிகள்ல தினம் வர்றாங்க. தினம் பேட்டிகள்ல மட்டும் போராட்டம் தர்றாங்க. நீங்க அண்ணாமலையோ திரு சீமானோ பேட்டிகளை நாங்க திமுக எதிர்க்கிறோம், பிஜேபி எதிர்க்கிறோம், அதிமுக எதிர்க்கிறோம்னு பேசுவாங்க. ஆனா ஒரு போராட்டத்தை கூட இது வரைக்கும் நடத்தினதே கிடையாது. பிஜேபி ஏதாவது போராட்டம் நடத்திருக்கா கடந்த அஞ்சு வருஷத்துல? கடந்த மூணு வருஷம் திமுக எதிர்த்து ஏதாவது போராட்டம் நடத்திருக்கா? இல்ல திரு சீமான் ஏதாவது போராட்டம் நடத்திருக்காரா? நாங்க தான் போராட்டம் நடத்திருக்கோம், நாங்க தான் வீதியில நிக்கிறோம், நாங்க தான் தமிழர்களுக்கு பாதுகாப்பு, உண்மையான பாதுகாப்பு நாங்க தான். அவர்களுக்கு தேவை ஓட்டு வாங்குறதான். ஓட்டு வாங்குறதுக்கு அப்புறம் காணாமல் போய் விடுவார்கள். அவை நாங்க தான் போராட்டம் நடத்துறோம். எங்களை புறக்கணிப்பது என்பது நடந்து வருகிறது. அது உங்களுக்கு பல்வேறு அழுத்தத்தின் காரணமாக நடக்குது. எங்க போராட்டம் தொடர்ச்சியா நடக்கும். தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக அந்த போராட்டம் நடந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ சொல்ற டம்ளா நிறுவனத்தோட போராட்டம் நிக்காது, எல்லா இடங்களும் விரிவடையும். பெரிய கட்சிகள் வாய் திறந்து பேசணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அவங்க கிட்ட சொல்லுங்க, பேட்டிகள்ல மட்டும் வீர வசனம் பேசாம, பேட்டிகள்ல மட்டும் உங்களுக்கு வந்து வாய்ஸ் அவடல் விடாம வீதியில இறங்கி மக்கள் நிக்க சொல்லுங்க. ஓட்டு வாங்குறதுக்காக வீதி வீதியா மக்களை போய் பாக்குறாங்க இல்லையா எல்லா கட்சியும்? ஏன் இப்ப வீதியில இறங்கி போராட்டம் நடத்துறதுக்கு என்ன கஷ்டம் வந்துட போகுது?
சரி, நன்றி நன்றி நன்றி.
அதனால வந்து பண்ண சொல்லுங்க.
இந்திய அரசே, இந்திய அரசே, இந்திய அரசே, இந்திய அரசே, இந்திய அரசே, இந்திய அரசே, மீனவர் எல்லாம் இந்தியரா? மீனவர் எல்லாம் இந்தியரா? இல்லை அவர்கள் அந்நியரா? இல்லை அவர்கள் அந்நியரா? இந்திய அரசே, இந்திய அரசே, இந்திய அரசே, இந்திய அரசே, மீனவர் எல்லாம் இந்தியரா? இல்லை அவர்கள் அந்நியரா? காப்பாற்று, காப்பாற்று, இந்திய மீனவரை காப்பாற்று. காப்பாற்ற முடியாவிட்டால் பதவியை விட்டு ஓடிடு. காப்பாற்ற முடியாவிட்டால் பதவியை விட்டு ஓடிடு. மூடுவோம், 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 மூடுவோம். சிங்கள வணிக நிறுவனங்களை, சிங்கள வணிக நிறுவனங்களை மூடுவோம், மூடுவோம். மத்திய அரசு, இந்திய அரசு, மத்திய அரசு, இந்திய அரசு, மீனவரெல்லாம் இந்தியரா? இல்லை அவர்கள் அந்நியரா? இல்லை அவர்கள் அந்நியரா?
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
சிங்களவன் கடையை எல்லாம்,
சிங்களவன் கடையை எல்லாம்
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
கொலை செய்ய நாங்களா,
கொலை செய்ய நாங்களா,
கொலை செய்ய நாங்களா,
கொலை செய்ய நாங்களா,
கொள்ளையடிக்க நீங்களா,
கொள்ளையடிக்க நீங்களா,
கொலை செய்ய நாங்களா,
கொலை செய்ய நாங்களா,
கொள்ளையடிக்க நீங்களா,
கொள்ளையடிக்க நீங்களா.
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
சிங்களவன் கடைகளை,
சிங்களவன் கடைகளை
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
சிங்களவனுக்கு துணை போகாதே,
சிங்களவனுக்கு துணை போகாதே.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
சிங்களவனுக்கு துணை போகாதே,
சிங்களவனுக்கு துணை போகாதே.
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
தம்ரோ பர்னிச்சரை,
தம்ரோ பர்னிச்சரை
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
சிங்களவன் கடைகளை,
சிங்களவன் கடைகளை
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
சிங்களவனுக்கு துணை போகாதே,
சிங்களவனுக்கு துணை போகாதே.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
சிங்களவனுக்கு துணை போகாதே,
சிங்களவனுக்கு துணை போகாதே.
கொல்லாதே, கொல்லாதே,
கொல்லாதே, கொல்லாதே,
கொல்லாதே, கொல்லாதே,
கொல்லாதே, கொல்லாதே.
மீனவனை கொல்லாதே,
மீனவனை கொல்லாதே,
கொல்லாதே, கொல்லாதே,
கொல்லாதே, கொல்லாதே.
மீனவனை கொல்லாதே,
மீனவனை கொல்லாதே.
புலிகள் இருந்தால் கொல்லுவோம் என்று,
புலிகள் இருந்தால் கொல்லுவோம் என்று,
புலிகள் இருந்தால் கொல்லுவோம் என்று,
புலிகள் இருந்தால் கொல்லுவோம் என்று
சொன்னாயே, சொன்னாயே,
சொன்னாயே, சொன்னாயே.
புலிகள் இப்போது இல்லையே,
புலிகள் இப்போது இல்லையே,
புலிகள் இப்போது இல்லையே,
புலிகள் இப்போது இல்லையே.
எங்கே போனாய், எங்கே போனாய்,
எங்கே போனாய், எங்கே போனாய்?
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே.
மீனவர் எல்லாம் இந்தியரா,
மீனவர் எல்லாம் இந்தியரா?
இல்லை அவர்கள் அந்நியரா,
இல்லை அவர்கள் அந்நியரா?
இல்லை அவர்கள் அந்நியரா?
இல்லை அவர்கள் அந்நியரா?
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
சிங்களவன் கடைகளை,
சிங்களவன் கடைகளை
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
முழங்கு போடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாட்டு மீனவர்களை,
தமிழ்நாட்டு மீனவர்களை
தொடர் படுகொலை செய்து வரும்,
தொடர் படுகொலை செய்து வரும்
இனவெறி இலங்கை அரசை,
இனவெறி இலங்கை அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
எண்ணூற்று ஐம்பது தமிழ் மீனவர்களை,
தமிழ் மீனவர்களை
படுகொலை செய்த,
படுகொலை செய்த
கொலை குற்றவாளி, இனவெறி இலங்கை அரசை,
இனவெறி இலங்கை அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாற்பது ஆண்டு காலமாக,
நாற்பது ஆண்டு காலமாக
தமிழ் மீனவர்களை கொலை செய்யும்,
தமிழ் மீனவர்களை கொலை செய்யும்
இலங்கை அரசை,
இலங்கை அரசை
நட்பு நாடு என்று சொல்லும்,
நட்பு நாடு என்று சொல்லும் இந்திய அரசை கண்டிக்கின்றோம்.
இந்திய அரசை கண்டிக்கின்றோம், முற்றுகை போராட்டம்,
முற்றுகை போராட்டம்,
முற்றுகை போராட்டம்,
முற்றுகை போராட்டம்.
கொலைகார இலங்கை அரசை,
கொலைகார இலங்கை அரசை
அராஜகத்தை கண்டித்து,
அராஜகத்தை கண்டித்து
சிங்கள நிறுவனமான,
சிங்கள நிறுவனமான
தம்ரோ பர்னிச்சர் மீது,
தம்ரோ பர்னிச்சர் மீது
முற்றுகை போராட்டம்,
முற்றுகை போராட்டம்.
முடக்கிடுவோம், முடக்கிடுவோம்,
முடக்கிடுவோம், முடக்கிடுவோம்.
அப்பாவி மீனவர்களை,
அப்பாவி மீனவர்களை
படுகொலை செய்யும்,
படுகொலை செய்ய
இலங்கை அரசு,
இலங்கை அரசு
பொருளாதாரத்தை முடக்கிடுவோம்,
பொருளாதாரத்தை முடக்கிடுவோம்.
இருப்பதா, இருப்பதா,
இருப்பதா, இருப்பதா.
தமிழர்களை கொலை செய்யும்,
தமிழர்களை கொலை செய்யும்
இலங்கை நாட்டின் நிறுவனங்கள்,
இலங்கை நாட்டின் நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இருப்பதா.
தமிழ்நாட்டில் இருப்பதா, இழுத்து மூடுவோம், இழுத்து மூடுவோம்,
இழுத்து மூடுவோம், இழுத்து மூடுவோம்.
தமிழ்நாட்டில் இயங்கி வரும்,
தமிழ்நாட்டில் இயங்கி வரும்
தமிழர் விரோத இலங்கை நாட்டின்,
தமிழர் விரோத இலங்கை நாட்டின்
பொருளாதார கட்டமைப்புகளை,
பொருளாதார கட்டமைப்புகளை
இழுத்து மூடுவோம், இழுத்து மூடுவோம்,
இழுத்து மூடுவோம், இழுத்து மூடுவோம்.
இந்திய அரசு, தமிழக அரசு,
இந்திய அரசு, தமிழக அரசு,
பதிவு செய், பதிவு செய்,
பதிவு செய், பதிவு செய்.
தமிழ்நாட்டு மீனவர்களை,
தமிழ்நாட்டு மீனவர்களை
படுகொலை செய்த இலங்கை மீது,
படுகொலை செய்த இலங்கை மீது
சர்வதேச நீதிமன்றத்தில்,
சர்வதேச நீதிமன்றத்தில்
கொலை குற்றம் பதிவு செய்,
கொலை குற்றம் பதிவு செய்.
விதித்திடு, விதித்திடு,
விதித்திடு, விதித்திடு.
தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில்,
தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில்
அனைத்து கட்சி தீர்மானம்,
அனைத்து கட்சி தீர்மானம்
முடிவை ஏற்றுக்கொண்டு,
முடிவை ஏற்றுக்கொண்டு இனவெறி இலங்கை மீது
இனவெறி இலங்கை மீது, பொருளாதார தடை விதித்திடு,
பொருளாதார தடை விதித்திடு.
இந்திய அரசு, மோடி அரசு,
இந்திய அரசு, மோடி அரசு, இனிக்குதா, இனிக்குதா.
இனிக்குதா, இனிக்குதா, தமிழ்நாட்டு மீனவர்கள் படுகொலை செய்யும் இலங்கை அரசை,
படுகொலை செய்யும் இலங்கை அரசை
கேள்வி கேட்கவும் கண்டிக்கவும்,
கேள்வி கேட்கவும் கண்டிக்கவும்.
கசக்குதா, கசக்குதா,
கசக்குதா, கசக்குதா.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்,
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
தமிழ்நாட்டு மீனவர்களே,
தமிழ்நாட்டு மீனவர்களே
படுகொலைக்கு நீதி கேட்டு, சாதி மதம் இனம் கடந்து,
படுகொலைக்கு நீதி கேட்டு, சாதி மதம் இனம் கடந்து,
சாதி மதம் இனம் கடந்து, தமிழர்களாய் ஒன்றிணைவோம்,
சாதி மதம் இனம் கடந்து தமிழர்களாய் ஒன்றிணைவோம்.